புதுச்சேரி அரசின் கைவினை கிராமம் முருங்கப்பாக்கம் கிராமத்தில் உள்ளது. புதுச்சேரி கடலூர் சாலையில் கைவினை கிராமம் அமைந்துள்ளது. இங்கு ஒரே கூரையின் கீழ் உள்ளூர் கைவினைஞர்களால் உற்பத்தி செய்யப்படும் தனித்துவமான கைவினைப் பொருட்கள் கிடைக்கிறது. பார்வையாளர்கள் நுணுக்கமான அனுபவத்தை பெறுவதற்கான வாய்ப்பை முருங்கப்பாக்கம் கைவினை கிராமம் ஏற்படுத்தி தருகிறது. இங்குள்ள வன விலங்குகள் கலையரங்கம் சர்வதேச தரத்தில் உருவாக்கப்பட்டுள்ளது. மான், மீன், சிறுத்தை, புலி, யானை, முதலை, கரடி, சிங்கம், பாம்பு உள்ளிட்ட வன விலங்குகள் தத்ரூபமாக வடிவமைக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக புதுச்சேரி அரசின் பள்ளிக் கல்வித்துறை சிபிஎஸ்இ பாடத்திட்டத்திற்கு முழுமையாக மாற்றப்பட்டுள்ளது. மாணவர்களுக்கு கள பயிற்சி அளிக்க கைவினை கிராமம் ஏற்ற இடமாக உள்ளது. சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தில் பயிலும் பிளஸ் ஒன், பிளஸ் டூ மாணவர்களுக்கு வனவிலங்குகள் கலையரங்கம் வரப்பிரசாதமாக அமைந்துள்ளது. கற்றல் களப்பிரிவு வகுப்புகள் முருங்கப்பாக்கம் கலை கிராமத்தில் ஆசிரியர்களால் நடத்தப்பட்டு வருகிறது. இதனால் மாணவர்களின் கல்வி அறிவு மேம்படுகிறது. புதுச்சேரி முதலியார்பேட்டை அன்னை சிவகாமி பெண்கள் மேல்நிலைப்பள்ளி மாணவிகள் முருங்கப்பாக்கம் கைவினை கிராமத்தில் களப்பயிற்சி மேற்கொண்டனர். வனவிலங்குகளின் சிலைகளை தொட்டு பார்த்தனர். ஒரிஜினல் பாம்பு போல் தோற்றம் கொண்ட ராஜ நாகப்பாம்பை தோளில் போட்டு மகிழ்ந்தனர்.
நாங்கள் வந்து அன்னை சிவகாமி ஸ்கூல்லேருந்து வந்திருக்கோம். நாங்கள் வந்து வைல்டு கிராஃப்ட்டு இதெல்லாம் ஆர்ட் பற்றி பார்க்க வந்திருக்கோம். நாங்கள் இந்தமாரி இதெல்லாம் பார்த்ததே இல்லை. காட்டிலலாம் போய் பார்க்க பார்க்க முடியாதுல்ல, அதெல்லாம் இங்கே நேச்சராக இருக்குது. இதை உண்மையாக இருக்க மாதிரி இருக்குது.
அது தொட்டு பார்க்கும்போது ரொம்ப ஃபீல் வந்து அதை உண்மையாலே தொட்டு பார்க்குற மாதிரி இருக்குது. அதோட ஃபீல்ஸ்லாம் வந்து அதை நேச்சுரலாக கிடை நேச்சுரலாக அது கிட்டலாம் போய் பா தொட்டு பார்க்க முடியாது. ஆனால் இங்கே இருக்க ஆர்ட்டு தொட்டு பார்க்கும்போது நேச்சுரலாக தொட்டு பார்க்குற மாதிரி இருக்குது.
நாங்கள் எங்கள் சப்ஜெக்ட் கோர்ஸ் இதை பார்க்க வந்திருக்கோம்.
ரொம்ப எங்கள் சப்ஜெக்ட் கோர்ஸ் இதை பார்க்க வந்தோம். பயமே இல்லாமல் ரொம்ப நல்லா பார்க்குற மாதிரி இருக்குது.
ஃபீல் நல்லா இருக்கு.
ஃபீல் நல்லா இருக்குது.
வைல்ட் கா கேலரிலாம் பார்த்தோம். சூப்பராக பறவைகள் இமேஜ்லாம் இருந்தது. நாங்கள் இது வரைக்கும் பார்க்காத பறவைகள் இமேஜ்லாம் இருந்தது. அனிமல்ஸ்லாம் நிறையா பார்த்தோம். காக்ரோச், அப்புறம் அணில், எல்லா விலங்கும் பார்த்தோம். சூப்பராக இருந்தது. இது வரைக்கும் நாங்கள் பார்த்ததே கிடையாது. இது இது நாங்கள் ஒரு சப்ஜெக்டில் படிக்கணும்னு சொல்லிட்டு மிஸ் வந்து சுற்றுலாவாக இட்டுன்னு வந்து காமிச்சாங்க.
பாம்பை பார்க்க பயமாக இருக்கும்.
புதுசு புதுசாக நாங்கள் கற்றுக்கணும் நிறையா இதை பார்த்துட்டு.
பிளஸ் டூ வகுப்பில் டெக்ஸ்டைல் படிக்கும் மாணவிகள் வனவிலங்கின் உருவம், வண்ணம் மற்றும் வகைகள் ஆகியவற்றைக் கண்டு குறிப்பெடுத்துக் கொண்டனர். தங்களது பாடத்திற்கு மிகவும் பயனுள்ளதாக இந்த களப்பயிற்சி இருந்ததாக மாணவியர் தெரிவித்தனர். ஆசிரியர்கள் நேரடியாக களப்பயிற்சி அளித்தது பயனுள்ளதாக இருந்ததாக கூறினர்.
நாங்கள் எங்களோட பிள்ளைங்களை வந்து இங்கே இருக்கக்கூடிய Murungapakkam art and craft village இட்டு வந்திருக்கிறோம். அவங்க படிக்கும்போது புத்த புத்தகத்தில் என்னென்ன விஷயங்கள் இருக்கோ அதை மட்டும் தான் பார்த்துருப்பாங்க. பட் ஆனால் இங்கே நம்ம இட்டுன்னு வந்து காமிக்கும் போது என்னென்ன மாதிரிலாம் விலங்குகள் இருக்குது, அந்த விலங்குகள் வந்து எப்படி நடந்துக்கும், எப்படி பிஹேவ் பண்ணும், அவங்களோட கேரக்டர்ஸ் என்ன, அவங்களோட கலர்ஸ் என்ன, எல்லா விஷயங்களுமே இங்கே தெரிஞ்சுக்கிறாங்க. இப்போ போதாக்குறைக்கு நம்ம இயற்கையாகவே ஒரு ஜூ அந்த மாதிரி எங்கேயாவது போகணும் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய விலங்குகளை நம்ம பார்க்கும்போது நமக்கு கொஞ்சம் பயமாக இருக்கும். அந்த பயம்லாம் எதுவும் இல்லாமல் இங்கே வந்து செஞ்சு வச்சுருக்கிறதுனால இதை தொட்டு பார்த்து அது எப்படி இருக்கும், அதனோட உருவம் எப்படி இருக்குது, அதனோட கலர் எப்படி இருக்குது, எல்லாத்தையும் அவங்க உணர்ந்து அது மூலமாக அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. விலங்குகள்னால் நமக்கு பயம், ரொம்ப பயம்லாம் இருக்கக்கூடாது. ஓரளவுக்கு நம்மளால் இந்த விலங்குகளை ஃபேஸ் பண்ண முடியுன்ற அளவுக்கு அவங்க மாறுறாங்க.
வகுப்பறைக்குள் மாணவர்களுக்கு பாடம் நடத்துவதை விட இதுபோன்ற களத்திற்கு வந்து அவர்களை பார்வையிட செய்வதன் மூலம் பாடம் நடத்துவது எளிதாக இருக்கிறது. மாணவர்களும் அதிக மதிப்பெண்களை பெறுவதாக ஆசிரியர்கள் பெருமிதம் கொண்டனர். நாள் முழுவதும் பயனுள்ள வகையில் அமைந்ததாக மாணவிகள் கூறினர்.
இப்போ நம்மளுடைய வைல்ட் லைஃப் ஆர்ட் கேலரி முருங்கம்பாக்கத்தில் வச்சுருக்கோம். இதோடைய முக்கியமான நோக்கம் என்னன்னா, இன்றைக்கி இந்தியாவில் எவ்வளோதோ அனிமல்ஸ் வந்து அழிஞ்சு போயிட்டுருக்கு, எவ்வளோதோ காடுகள் அழிஞ்சு போயிட்டுருக்கு. ஸோ இதுக்கு நம்ம வந்து மாணவர்களாக இருக்கக்கூடிய நம்ம, பொதுமக்களாக இருக்கக்கூடிய நம்ம இந்த விலங்கத்தை விலங்கையும் இந்த ஃபாரஸ்ட்டையும் பாதுகாத்தா மட்டும்தான் வர்ற ஜெனரேஷன் நல்லாயிருக்கும். அந்த அடிப்படையில் இந்த வைல்ட் லைஃப் ஆர்ட் கேலரி முருங்கம்பாக்கத்தில் ஏராளமான அனிமல்ஸோடைய மாடல் செஞ்சு வச்சுருக்கோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய நேஷ்னல் அனிமல் நம்மள்ட்ட டைகர் இருக்குது, அது மாதிரி நேஷ்னல் பேர்டு நம்மள்ட்ட பீகாக் இருக்குது, அது மாதிரி பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய அனிமல்ஸ் வகைகள் இருக்கக்கூடிய பெயிண்டிங்ஸ் இது எல்லாமே வச்சுருக்கோம். இப்போது மாணவர்களுக்கு பொதுமக்களுக்கு விலங்குனா ரொம்ப பயம் அப்படிங்கிற ஒரு தாட்லேயே போயிட்டுருக்காங்க. அது அப்படி கிடையாது. ஸோ விலங்குகள்லாம் வந்து மக்களுடைய நண்பன் தான் அப்படிங்கிற ஒரு புரிதலுக்காக விழிப்புணர்வை தொடர்ந்து ஏற்படுத்திகிட்டு இருக்கோம்.
வனவிலங்கு கலையரங்கில் அழிவின் விளிம்பில் இருக்கக்கூடிய சிறிய மிருகம் முதல் பெரிய மிருகங்கள் வரையிலும் பறவைகள், பூச்சி இனங்கள் சிலைகளாக உள்ளன. இதனை மாணவர்கள் கண்டு பயன்பெறுகின்றனர். இதன் மூலம் சிற்பிகளுக்கு தொழில் வாய்ப்பு மற்றும் வருமானம் கிடைக்கிறது. புதுச்சேரியின் பொக்கிஷமாக முருங்கப்பாக்கம் கைவினை கிராமம் உள்ளது என்றால் அது மிகையாகாது.